விதிமீறிய கட்டடங்களை இடிக்கணும்னா நைன்டி நைன் பர்சன்ட் கட்டிடங்களை இடிச்சு தான் அது. அது சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதிமுறையில் இருக்க தான் செய்யும். அது வெளியிலிருந்து அதை யாராவது வந்து கேள்வி கேட்டு யாராவது பண்ணால் பரவாயில்ல. சில சமயங்களில் சங்க தேர்தல்களில் நிற்கும் போதோ இல்லை சங்க நடவடிக்கைகளை பாதிக்கப்படும் போதும் அவங்க வந்து சங்கத்தையே அந்த எந்த மரத்துக்கு நாம் நிற்கிறோமோ அந்த மரத்துலேருந்து மேலே இருந்த சில எச்சங்களோ சில இலைகளோ இலைகளோ நம்ம மேலே விழுதுங்கிற ஒரு கோபத்துக்காக அந்த மரத்தையே வெட்டுறதுங்கிறது எவ்வளோ முட்டாள்தனமோ, அதுபோல் சங்க நிர்வாகத்தில் ஏதோ ஒரு நடவடிக்கை நம்மளால் எடுத்தாங்கிறதுக்காக சங்க கட்டடத்தையே வந்து இடிக்கிறதுக்கு நாம் சங்க உறுப்பினர்கள் காரணமாக இருக்கிறது அது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். வெளியே இருக்கவங்க யார் வேணாலும் பண்ணிக்கலாம், உள்ளே இருக்கிறவங்க அது ராதாரவி சாரோட கட்டடம் கிடையாது. இது இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது உறுப்பினர்களோட கட்டடம். இது அவரோட உழைப்பில் கட்டடம். சில நேரங்களில் வந்து கட்டடம் இடிக்கப்படும் போது அது குப்பைமேடாவோ இல்லை வந்து வெறும் கட்டிட சுவராகவோ மாறி போயிடும். ஆனால் இந்த கட்டடம் இடித்த மறு வருஷமே எழுந்து பிரம்மாண்டமாக எழுந்து நிற்குது. இது அனைவருக்கும் என்னோட வாழ்த்து. ராதாரவி சாருக்கு மட்டும் இல்லை, அதனோட உறுப்பினர் அனைவருக்கும். ஏன்னா பொதுவாக இது மாதிரி நடக்கும்போது அந்த நிர்வாகத்து மேலே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படும் உறுப்பினர்களுக்கு, இது மாதிரி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து நிர்வாகத்தோடு இணைந்து நின்று இந்த கட்டடத்தை நாங்கள் மறுபடியும் கட்டி நடத்தி காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு தீவிரமான உறுதியோடும் ஒற்றுமையோடும் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. அந்த வகையில் நிச்சயமாக வந்து இந்த உறுப்பினர்களுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்துகின்ற ராதாரவி அண்ணனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ராதாரவி சார் எப்படின்னா, அவர் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷமாக தெரியும். நான் எண்பத்தி அஞ்சில் முதல்ல ஒரு படம் வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளம்னு ஒரு படம் வந்து நாங்கள் பண்ணோம். மணிவண்ண சார் டைரக்டர், நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். அன்னைக்கு என்ன மரியாதையோ என்ன நட்போ அதே நட்போட ஒரு நாற்பது வருஷமாக வந்து எங்கள் கூட அவர் பழகிட்டு இருக்கு. சில நேரங்களில் வந்து அவர் ஒரு முள் பூத்த ரோஜா செடி மாதிரியோ இல்லை வந்து பலாப்பழம் மாதிரி இருப்பார் சில நேரங்களில். அதனால் வந்து நம்ம அவரை உடனே வெறுத்துடக்கூடாது. அந்த அதற்குள்ள இனிமையான ஒரு சுவையான பலாச்சொலைகள் இருப்பது போல ராதாரவிங்கிற ஒரு மனிதருக்குள்ள எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும். யாரையும் வந்து கோபத்தில் அவர் ரெண்டு மூணு வார்த்தை திட்டினாலும் அவர் நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பேன். அவர் யாரையாவது மரியாதையாக கூப்பிட்டாருன்னா உடனே அவன் கூப் யாரை கூப்பிட்டாரோ அவன் ரொம்ப வருத்தமாக என்னென்ன என்னென்ன என் மேலே கோவம்னுவான். இல்லைன்னா மரியாதையாக கூப்பிட்டா ஏன்டா கோவம்னு நினைக்கிறாங்கன்னா, அவர் அவர் வார்த்தையில் அவர் பாஷையில் டே இங்கே வாடான்னா தான் அழைக்கப்படுறவன் வந்து சந்தோஷமா என்னண்ணே அப்படின்னு வந்து நிற்கிறான். அது வந்து என்னன்னா அவர் ஒரு நிர்வாக தலைவராக வந்து இவங்ககிட்ட நடந்துக்கல, அது வந்து ஒரு ஒரு சகோதரனா ஒரு மூத்த அண்ணனா தான் எல்லார்ட்டையும் நடந்துட்டு இருக்காரு. அது சில நேரங்களில் சிலருக்கு ஒரு வழி ஏற்படுத்திருக்கலாம். அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சகோதரர் ராதாரவி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இனிமையான மனிதர்.
சம்மேளனத்துக்கு மிக மிக ஆதரவான மனிதர். எங்கே போனாலும் சம்மேளன உறுப்பினர்கள் இல்லாமல் அவர் வந்து நான் வேலை செய்யறதே இல்லை. அது எந்த காலகட்டத்திலையும் வந்து அது ஒரு வழக்கமாக வச்சுட்ருக்காரு. அதனால் அவரோட நிர்வாகத்துக்கும் அவங்க யூனியனுக்கும் நாங்கள் வந்து சம்மேளனம் எங்களுடைய முழு ஆதரவு எப்பவுமே நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் இன்றைக்கி ஒம்பது மணிக்குனா நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சு வழக்கமாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக போகலான்னு கூட நாம் நினைப்போம். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கேட்டுக்கிட்டேன். கதிருக்கு ஃபோன் பண்ணி, கதிர் எப்போ பாருன்னு, அண்ணே கரெக்டாக ஒம்பது மணிக்கு நான் நான் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கே வந்து இந்த நிகழ்ச்சி கலந்துட்டு காரணம் வந்து என்னென்னா, இதில் ஒரு வினாடி கூட நம்ம நேரமாக காலம் காலம் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால். அந்த எண்ணம் எதனால் ஏற்பட்டதுன்னா, ரவி சார் மேலே இருக்கிற அன்பு, நட்பு, அவர் மேலே இருக்கிற மரியாதை, அந்த உறுப்பினர்கள் மேலே இருக்குது. அதுபோல் கதிராக இருக்கட்டும், ஷாஜிதாவாக இருக்கட்டும், அதில் இருக்கிற எல்லா உறுப்பினருமே கூட ஒரு அன்பான ஒரு நிர்வாகிகளாக, அன்பான சகோதரர் நடந்துக்காங்க. அதுபோல் இன்னொரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, சமீபத்தில் நடந்த தேர்தலில் சில வந்து அவரோடவே பயணித்த சில பேர் இருக்காங்க. அவருக்கு வந்து நகமும் சதையுமா இருந்த சில பேர் இருக்காங்க. அவருக்கு வலதும் இடதுமா இருந்த சில பேர் இருக்காங்க. அவங்க எந்த காரணத்தை கொண்டும் அதை விட்டு விலகி போகக்கூடாது. நான் ரவி அண்ணனுக்கும் அதை வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ஏதோ ஒரு இதில் இருக்காங்க. வழக்கமாக வந்து தப்பு பண்ணால் அதை மன்னிச்சு அதை அரவணைச்சு போகிறது தான் ரவி ரவி அண்ணனோட மிகப்பெரிய குணம். அதனால் அவர் என்னவா இருந்தாலும், அதுபோல் விலகி நிற்கிறவங்களும் என்னவா இருந்தாலும் தயவுசெய்து உங்களோட ஒற்றுமை தான். ஏன்னா இன்னும் எவ்வளோ நாள் தெரியாது, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தான் இந்த சங்கத்தை எடுத்து நடத்த போகிறீங்க. அப்போ அதனால் எப்பவுமே வந்து டப்பிங் யூனியன் வந்து ஒரு வலிமையான யூனியனாக இருந்திருக்கு எல்லாருக்குமே. இப்போ மட்டும் இல்லை, நான் வந்து நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில் கூட இதனோட வலிமை என்னன்னு வந்து நம்ம வந்து சினிமா துறைக்கே காமிச்சிருக்கு. அதனால் அந்த வலிமை உங்கள் அனைவரோட ஒற்றுமையால் தான் வந்து நிகழ்ந்திருக்கு. அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒற்றுமையோடவும் சகோதரத்துவம் இருக்க வேண்டும். மற்றபடி டப்பிங் யூனியனுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதோ, என்னென்ன மாதிரியான ஒத்துழைப்புகள் தேவைப்படுதோ அதை நிச்சயமாக தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் உறுதியாக வழங்கும் என்று கூறி இன்று இந்த கட்டிடத்தை மிகச் சிறப்பான முறையில் திறந்து வைத்த திறந்து வைக்க காரணமாக இருந்த சகோதரர் ராதாரவிக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழுந்த இடத்துல எழுறது தான் வீரனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த எங்க கட்டிடம் சில காரணங்களால இடிக்கப்பட வேண்டியதா இருந்தாலும், செல்வமணி சார் சொன்ன மாதிரி, எங்க தலைவர் சொன்ன மாதிரி, ஒரே வருஷத்துக்குள்ள அதை மறுபடியும் கட்டி இங்க எங்களுடைய யூனியன் உறுப்பினர்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பால இங்க சிறப்பா இங்க வந்ததுக்கு அண்ட் இந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு எங்களுக்கு வந்து சிறப்பித்த சம்மேளன தலைவர் செல்வமணி சார், செயலாளர் சாமிநாதன் சார், பொருளாளர் செந்தில் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை எங்கள் டப்பிங் யூனியன் உறுப்பினர்கள் அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்கள் தலைவர் டத்தோ திரு ராதாரவி அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.